என் ஃபோனில் சார்ஜு பன்னெண்டு பதிமூணு நாள் ஆயிற்று அண்ணா. நான் யார் லைவ் என் பொன் தில்சன் அண்ணா, என் ஃபோன் சர் என் ஃபோன் சர்வீஸுக்கு கொடுத்து பன்னெண்டு பதிமூணு நாள் ஆகிவிட்டது அண்ணா. நான் யார் லைவுக்கும் போகவில்லை அண்ணா. உங்களை நான் எந்த லைவிலும் பார்க்கவில்லை அண்ணா அப்படிங்கிறது மகேஷ்மா. அதவன் ஃபோனில் சார்ஜ் இல்லை இரண்டு வாரமாக, ஒரு நாள் போதும் ஃபோனில் ஃபோன் சர்வீஸ். ஆதவன் ஃபோன் வந்து அவங்க ஃபோன் சர்வீஸ்க்கு கம்பெனிக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. ஃபோனை சர்வீஸ் பண்ணுறதுக்கு அனுப்பிச்சி விட்ருந்தாங்க. அது வர வந்து பதிமூணு நாள் ஆயிடுச்சு, பன்னெண்டு பதிமூணு நாள் ஆயிடுச்சு. அதனால் சொல்கிறாங்க சார்ஜ் இல்லை, சர்வீஸ். தில்சன் அண்ணா சென்று வாங்க அண்ணா அப்படிங்குது மகேஷ்மா. ஆதவன் சேனலா? ஆதவன் சேனலா ராகவா? Yes channel super Aadhavan. அக்கா எஸ், என் ஷார்ட்ஸில் ஒரு கமெண்ட் ஆதவன். வணக்கம் தமிழ், வாங்க ஓனரே, எப்படி இருக்கீங்க ஓனரே? முதலாளி வாங்க வாங்க முதலாளி, வணக்கம் முதலாளி. இந்த பிரியாணி வரவே இல்லையே முதலாளி, இன்னுமா ஸ்பெஷலாக பிரியாணி பார்சல் பண்ணுறாங்க, வரவே இல்லையே. லைக் போட்டிங்களா? லைக்கு நன்றி முதலாளி. இந்த பிரியாணின்னு ஒன்று வரவே இல்லையே.
வலது கால் இடது கால் ஒரு பிரியாணியும் வரலையே. கண்டக்டர் நேசமணி அப்படின்றாங்க ஆதவன். ஆதவன் பிரதர் காலை வணக்கம். நேசமணி அண்ணா காலை வணக்கம். யாரு ஃபோனு? அக்கா தம்பி வாங்க வாங்க வாங்க. நீங்கள் கொடுத்த முகவரி தவறாமல் அதனால் வேறு ஆளுக்கு போயிடுச்சு. ஓ, பிரியாணி வேறு ஆளுக்கு போயிடுச்சா? ஆ, உழவு பழகு வந்துட்டாங்க வாங்க. சுப்பிரமணிய சகோ வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டாங்க கண்டக்டர் நேசமணி. ஆதவன் வணக்கம் சொல்கிறாங்க கண்டக்டர் நேசமணி. செல்வா ஆனந்தன் தம்பி வணக்கம். வீட்டில் எப்படி இருக்கீங்க, நலமா தம்பின்னு கேட்குறாங்க. மதிய வணக்கம் நேசமணி அப்படிங்கிறாங்க ஆதவன். வணக்கம், மதிய வணக்கம் நேச்சுரல் அப்படிங்கிறாங்க ஆதவன். ஆதவன் பிரதர் நீங்கள் ராகவ் தம்பியா சொல்லுங்க பிரதர் அப்படின்னு கேட்குறாங்க. மகேஷ் அக்கா அப்படிங்குது உழவு பழகு தம்பி. சரி அக்கா.